அரசியலிலே அங்கீகாரம் கிடைக்காமல், இன்னும் விடியல் கிடைக்காமல் ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு இருக்கிறது, ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் நம் சமூகமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. முடிதிருத்தும் நிலையங்களால் தான் வளர்ந்து என்று பல்வேறு இயக்கங்களும் அமைப்புகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முடிதிருத்தும் நிலையங்கள் வைத்திருக்கிறவனை அழகு பார்க்க எந்த இயக்கங்களும் தயாராக இல்லையே. இதோ வள்ளுவர் கோட்டத்திலே திருவள்ளுவர் சிலையின் முன்பு நாம் ஒரு கூட்டம் கூடியிருக்கிறோமே. தமிழக அரசு எண்ணி பார்க்க வேண்டும், தமிழக அரசு எண்ணி பார்க்க வேண்டும். முடிதிருத்தும் நிலையங்களாலே திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது, திராவிட இளைஞர்கள் வளர்ந்து எல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்களே தவிர இந்த முடிதிருத்தும் தொழிலாளியை உயர்த்தி பார்க்க எண்ணம் ஏன் திராவிட கட்சிகளுக்கே ஏன் இல்லை, ஏன் தேசிய கட்சிகளுக்கே ஏன் இல்லை? சட்டமன்ற தொழில் மருத்துவர் வாக்கு பத்தாயிரம் வாக்குகள் இருக்கிறது. நாம் நினைத்தால் வெற்றி பெற வைக்கவும் முடியும், வெற்றியை விட்டு கீழ் இறக்கவும் இந்த மருத்துவரால் முடியும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம்.
அனைத்து மருத்துவர்கள் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் திரு ஆரூர் எம் ரமேஷ் அவர்களே நம்முடைய இந்த சிறப்புமிக்க நிகழ்வுகளை உரையாற்றுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய தோழமை அமைப்பிற்கு ஒரு கைத்தட்டுங்க.
பட்டி தொட்டி எங்கும் பரவி கிடக்கின்ற நம் சமூக மக்களை ஒன்றிணைத்திருக்கின்ற மருத்துவர் சமூக நல சங்கத்தினுடைய மாண்புமிகு தலைவர் அண்ணன் நடேசனார் அவர்களை போற்றி, பொதுச்செயலாளர் வீட்டிருக்கின்ற அண்ணன் கம்பன் ராஜன் அவர்களும், பொருளாளர் வீட்டிருக்கின்ற அண்ணன் அவர்களையும் இங்கே நான் வணங்கி, இந்த போராட்ட களத்திலே மிகப்பெரிய கள போராட்ட போராளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி ராஜா அவர்களை இங்கே நான் குறிப்பிட்டான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இவ்வளவு பெரிய கூட்டத்தை இந்த மருத்துவ சமூகம் கண்டிருக்கிறது. அதை இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காணக்கூடிய நிகழ்ச்சியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏன் சொல்கிறேன் என்றால், அரசியலிலே அங்கீகாரம் கிடைக்காமல், இன்னும் விடியல் கிடைக்காமல் ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு இருக்கிறது, ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் நம் சமூகமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று எண்ணி பல்வேறு சங்கங்களும் அமைப்புகளாகவும் கட்சிகளாகவும் பிரிந்து கிடந்தாலும் கூட இன்று ஒரே ஒரு ஒற்றை தாயின் பிள்ளை, மருத்துவர்களின் பிள்ளைகளாக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இதுதான் நாம் வெற்றியின் முதல் படியிலே வைத்திருக்கிறோம். வெற்றி இனிமேல் வெற்றிதான். வரும் சட்டமன்ற தேர்தலிலே மருத்துவர்களுடைய குரல் சட்டப்பேரவையிலே ஒலிக்கப் போகிறது.
அதற்கான முன்னோட்டம் தான் இது என்பதை நீங்கள் எல்லாரும் கரவோசையோடு எழுப்புங்கள். வெற்றி வெற்றி என்று வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். முடிதிருத்தும் நிலையங்களால் தான் வளர்ந்து என்று பல்வேறு இயக்கங்களும் அமைப்புகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முடிதிருத்தும் நிலையங்கள் வைத்திருக்கிறவனை அழகு பார்க்க எந்த இயக்கங்களும் தயாராக இல்லையே. சற்று உணர்ந்து பார்ப்போம், சற்று உற்று நோக்குவோம். நமக்கான விடியலை அவர் தர வேண்டாம், நானே கையில் எடுப்போம். இதோ வள்ளுவர் கோட்டத்திலே திருவள்ளுவர் சிலையின் முன்பு நாம் இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கிறோமே. தமிழக அரசு எண்ணி பார்க்க வேண்டும், தமிழக அரசு எண்ணி பார்க்க வேண்டும். முடிதிருத்தும் நிலையங்களாலே திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது, திராவிட இளைஞர்கள் வளர்ந்தது எல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்களே தவிர இந்த முடிதிருத்தும் தொழிலாளியை உயர்த்தி பார்க்க எண்ணம் ஏன் திராவிட கட்சிகளுக்கே ஏன் இல்லை, ஏன் தேசிய கட்சிகளுக்கே ஏன் இல்லை? இருபத்தி ஒன்பது முறை சென்ற சிறை சென்ற தியாகி விஸ்வநாதா அவர்கள் பரம்பரையிலே பிறந்தவர் நாம். எதற்கும் அஞ்சாதவர்கள் நாம், எதையும் அள்ளி பயப்படுவர் அல்ல நாம். அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த மருத்துவ சமூகம் அமைதியான சமூகம், அன்பான சமூகம், ஆர்ப்பரிக்கும் சமூகம், இசையோடு இருக்கும் சமூகம், ஈர அன்பு கொண்ட சமூகம், உண்மையை சொல்லும் சமூகம், ஊருக்காக உழைக்கும் சமூகம், ஏழைக்காக அஞ்சாத சமூகம், எதையும் எதிர்நோக்கும் சமூகம் மருத்துவ சமூகம். இந்த மருத்துவ சமூகத்தினுடைய முக்கிய நோக்கம் நம் சமூகத்திற்கான உள் ஒதுக்கீடு. அந்த உள் ஒதுக்கீடை பெறுவதற்கு நாம் பல கட்டங்களிலே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். நேற்று பெய்த மழையிலே இன்று முளைத்த காலம் எல்லாம் தனி ஒதுக்கீடை வாங்கிவிட்டு சென்று விட்டது. ஆனால் நாம் காலங்காலமாக அரசியலிலே அச்சாணி போட்டு அரசியலை கற்றுத்தந்து அரசியலிலே ஒவ்வொருக்கும் ஏணிப்படியாக இருந்து நாம் இன்னும் ஏறாத படிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான காரணம் என்ன? நம்முள் அரசியல் அதிகாரம் இல்லை, அரசியல் பங்கீடு இல்லை, அரசியலிலே ஆர்ப்பரிக்க முடியவில்லை. அந்த கட்டத்தை தான் இன்று நாம் தொட்டிருக்கிறோம். அந்த தொட்டு விட்டோம். இனி நமது உயர்வுதான், நம் சமூகம் உயர்வுதான் உயர்ந்தே நிற்கும். தம்பி ராஜாவை போன்ற களப்போராளிகள் நம்மிடம் இருக்கின்ற போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மருத்துவனின் குரல் கண்டிப்பாக சட்டப்பேரவையிலே ஒலிக்க போகிறது. அது நமது ராஜாவாக கூட இருக்கலாம் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு சமூகம் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஒரு சமூகம் முன்னேற்றம் அடைவதற்கு என்ன வேண்டும்? ஒற்றுமை வேண்டும். அந்த ஒற்றுமை நம்முள் வந்து விட்டது. பிரிந்து கிடந்த நாமெல்லாம் இன்று ஒன்றிணைந்து விட்டோம். இனி இந்த சமூகத்தை எவனாலும் எவராலும் அழிக்க முடியாது.
அதற்கான சபதம் ஏற்றுக்கொள்வோம். நாம் சபதம் ஏற்றுக்கொள்வோம். நம்முள் இருக்கின்ற ஒற்றுமை இன்னும் புரியவில்லை பல பேருக்கு. நாம் ஏதோ பிரிந்து கிடக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் பிரிந்திருப்பது தனித்தனியாக செல்ல அல்ல, வெற்றி இலக்கை அடைவதற்கு. அந்த வெற்றி இலக்கை அடைவதற்கு பல்வேறு பாதைகளிலே சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முன் நோக்கம் என்ன? இந்த மருத்துவ சமூகம் உயர்வு அடைய வேண்டும், விடியல் பெற வேண்டும் என்கிற ஒரே ஒற்றை நோக்கோடுதான் பிரிந்து கிடக்கிற நம்மை ஒன்றிணைத்திருக்கிறது இந்த சமூக நல சங்கம். தாய் வேறு பிள்ளைகளாக பிரிந்து கிடந்த தமிழகத்திலே எங்கும் பரவி கிடந்த நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறது சமூக நல சங்கம். அந்த சமூக நல சங்கத்திற்கு என்னுடைய அனைத்து மருத்துவ மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் சொல்கிறேன்? நிச்சயமாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நமக்கான விடியல் பெற்று விடுவோம். அந்த நிலையை நாம் அடைந்து விடுவதற்கான முன்னோட்டம் தான் இங்கு ஒவ்வொரு மருத்துவனும் இங்கே வந்திருக்கிறார். நாம் மருத்துவனாக மட்டுமல்ல, ஊருக்காக உழைப்பவன் என்பதையும் நாம் இங்கே மனதிலே கொள்ள வேண்டும். நமக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சில அரசியல் அமைப்புகள் கூட இருக்கின்றது. அண்ணன் velmurugan வர இருக்கிறார், நமக்காக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தவர். அதே போன்று திமுகவை சார்ந்த ஒரு எம்எல்ஏ பெண் சகோதரர்கள் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு முறையான குரல் கொடுத்தும் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக நம்முடைய சங்கங்கள் குரல் கொடுத்தும் இன்று வரை இந்த சமூக மக்களுக்கு விடியல் கிடைக்கவில்லையே. ஏன்? கிள்ளிக்கீரையாக நம்மளை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் வெற்றி பெறுவதற்கு ஆயிரம் இரண்டாயிரம் ஓட்டுகள் தான் தேவை. அந்த ஆயிரம் இரண்டாயிரம் ஓட்டு ஒவ்வொரு சட்டமன்றத்தோரின் மருத்துவர் வாக்கு பத்தாயிரம் வாக்குகள் இருக்கிறது. நாம் நினைத்தால் வெற்றி பெற வைக்கவும் முடியும், வெற்றியை விட்டு கீழ் இறக்கவும் இந்த மருத்துவரால் முடியும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். நாம் ஒற்றுமையோடு செயல்படுவோம். நம் சமூகம் உயர வேண்டும், நம் சமூகம் விடியல் பெற வேண்டும், நாமெல்லாம் முன்னேற்றம் பெற வேண்டும். வருங்காலத்திலே நம் பிள்ளைகள் உயர் நிலை அடைய வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமையோடு செயலாற்ற வேண்டும். எங்கு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையிலே மருத்துவனுக்கு பிரச்சனை என்றால் நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். அந்த ஒன்று கூட நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இதுவரை நாம் தாய் வேறு பிள்ளை வேறாக பிரிந்து கிடந்தோம். ஆனால் இனி நாம் தாயும் பிள்ளையும் மருத்துவ சமூகம் என்கிற ஒரே நிலையோடு ஒற்றை நோக்கோடு செயல்படுவோம். நிறைய உறவுகளும் நிறைய தலைவர்களும் இங்கே பேசியிருப்பதால் எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய சமூக நல சங்கத்திற்கும் என் உயிரோடு கலந்திருக்கின்ற மருத்துவ இன மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.